உறவுகள் அனைவருக்கும் அயனின் அன்பான வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் உத்தமநாதர் உடனுறை பிரகதாம்பாள் திருக்கோயிலுக்கு விஸ்வகர்மா டெம்பிள் ஒர்க்ஸ் நிறுவனத்தால் புதிய திருத்தேர் செய்யப்பட்டு 28/5/2025 கடந்த புதன்கிழமை அன்று வெள்ளோட்டம் விடப்பட்டது. திருத்தேரினை சிறப்பாக வடிவமைத்த விஸ்வகர்மா டெம்பிள் ஒர்க்ஸ் நிறுவனத்திற்கு கம்மாளர்-TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். விஸ்வகர்மா சமூகத்தினர் அனைவருக்கும் வணக்கம். இப்போது புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் உத்தமநாதர் சிவன் கோவிலுக்கு புதியதாக திருத்தேர் சுமார் 18¾ அடி உயரத்தில் நடாசனம், தேவாசனம், சிம்மாசனம் ஹைட்டு 18¾ அடி உயரத்தில், அதன் மேல் அலங்கார கால் 52 வைத்து மொத்தமாக 41 அடி 3 அங்குலம் உயரத்தில் முழுமையான தேர் நிறைவு பெற உள்ளது. அதற்கு முன்பாக இப்போது நீங்கள் காண்கின்ற தேர் தற்போது வெள்ளோட்டம் மட்டுமே விடப்பட்டிருக்கிறது. வரும் 8/6 ஞாயிற்றுக்கிழமை அன்று தேரோட்டம் புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் உத்தமநாதர் உடனுறை பிரகதாம்பாள் ஆலயத்தில் தேரோட்டம் மிக சிறப்பாக நடைபெற உள்ளது. இது நமது விஸ்வகர்மா சமூகத்தினரை வைத்து சுமார் 12 மாதங்களில் இந்த திருத்தேர் நமது விஸ்வகர்மா டெம்பிள் ஒர்க்ஸ் நிறுவன குரூப்ஸ் மெம்பர்களால் இந்த பணியை சீரும் சிறப்புமாக சிற்ப வேலைப்பாடுகள், இரும்பு கொள்ளு வேலைப்பாடுகள் மற்றும் மர வேலைப்பாடுகள் அனைத்தும் 2 குதிரையுடன் விஸ்வகர்மாவின் முழு உருவம் வைத்து தேரில் பவனி வருவதாக செய்து முடிக்கப்பட்டு இந்த வேலைகள் ஒரு வருட காலங்கள் என்பது இடை நில்லாமல் இந்த வேலை செய்து முடிக்கப்பட்டது. ஸ்தபதி நாகராஜன், வடபழனி, சென்னை. இதுபோல் ஆலயத்திற்கு தேவையான ரதங்கள், தேர்கள், சுவாமி வாகனங்கள் மற்றும் கோயில் வேலைகள் இருந்தாலும் தெரிவிக்கவும். அனைத்து வேலைகளையும் மிக சிறப்பாக நமது சிற்பசாஸ்திர முறைப்படியும் நமது வழித்தோன்றல்களின் பாரம்பரிய முறைப்படியும் மிக சிறப்பாக மிக கலைநயத்துடன் இந்த திருப்பணிகளை செய்து தருகின்றோம் என்பதை ஸ்தபதி நாகராஜன் ஆகிய நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தேவைகளுக்கு 9176079011 என்ற இந்த நம்பரை தொடர்பு கொள்ளவும். இந்த பணியை பார்த்து உங்களின் கருத்துக்களையும் நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி, வணக்கம். ஸ்தபதி நாகராஜன், வடபழனி, சென்னை.